வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இளவரசி 1980களில் இளவரசி ஒரு முக்கியமான ஒரு கதாநாயகியும் நடிச்சிருக்காங்க, இரண்டாவது கதாநாயகியும் நடிச்சிருக்காங்க, முக்கியமான குணச்சித்திர வேடங்கள்லையும் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து அதாவது 80களில் உள்ளவங்களுக்கு இளவரசி தெரியாமல் இருக்காது. அவங்கள பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க வந்து 1984இல் வாழ்வே மாயம் அப்படிங்கிற படத்தில் ஒரு சின்ன வேஷத்தில் அறிமுகமானாங்க. அதில் வந்து ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. ஜெய்சங்கர் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. அவங்களுக்கு வசனமே கிடையாது. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிவாஜி நடித்த சுமதி என் சுந்தரி அப்படின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் தேங்காய் சீனிவாசனுக்கு அசிஸ்டண்ட்டாக ஒரு நடிகர் வருவார், ஜம்புன்னு. அவரோட பொண்ணு தான் இளவரசி. இவங்களோட பேர் வந்து மஞ்சு. இவங்க வந்து அவரோட முயற்சி எடுத்து வாழ்வே மாயம் படத்தில் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து kokkarakko படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானாங்க. அது டேரக்டர் வந்து கங்கை அமரன். கங்கை அமரன் படத்தில் அறிமுகமானாங்க. அந்த படம் பெரிய அளவில் போகலைனாலும் பாட்டெலாம் ரொம்ப பிரபலமாச்சு. இளவரசி அது மூலமாக கொஞ்சம் பிரபலம் ஆனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு படமாக நடிக்க ஆரம்பித்தாங்க. இவங்க ராமநாராயணன் மற்றும் விசுவோட ஆஸ்தான நாயகியாக மாறிட்டாங்க. இந்த ரெண்டு டேரக்டருக்குமே இவங்க வந்து ஒரு ஆஸ்தான நாயகி. இவங்க படங்களில் கண்டிப்பாக இளவரசி கண்டிப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர் சுந்தரராஜனோட நான் பாடும் பாடல் அதில் ஒரு முக்கியமான ரோலை நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ராமராஜன் டைரக்ஷன் பண்ண படங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இளவரசி ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. நிறைய படங்களில் ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தாவணி கனவுகளில் பாக்கியராஜோட தங்கச்சியில் ஒரு தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. அதில் பாக்கியராஜோடையும் நடிச்சிருக்காங்க, சிவாஜியோடையும் நடிக்கிற வாய்ப்பு வந்து இவங்களுக்கு ஒரு கிடச்சிது. அது ஒரு முக்கியமான வாய்ப்பாக வந்து நினச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மலையாளத்தில் கிட்லர்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வந்து இவங்க மம்முட்டிக்கு 5 தங்கச்சி, 5 தங்கச்சியில் வந்து மூத்த தங்கச்சியாக இளவரசி நடிச்சிருப்பாங்க. அது ஒரு ரொம்ப முக்கியமான ரோல். அந்த படம் வந்து மிலிட்ரிங்கிற பேரில் தமிழ்லேயும் வந்திருந்தது. அது வந்து ரொம்ப அந்த படத்தில் நடித்தது மூலமாக ஒரு நல்ல பேர் கிடச்சிது அவங்களுக்கு. இவங்க சொந்த பேர் மஞ்சுவாக இருந்தால் கூட இவங்க பேரை வந்து இளவரசின்னு மாற்றி வச்சது வந்து கங்கை அமரன் தான். kokkarakko படத்தில் அறிமுகப்படுத்தும் போது பேரை மாற்றிக்கிட்டார். இவங்க மஞ்சு சர்மாங்கிற பேரில் கன்னடத்துலேயும் கல்பனா அப்படிங்கிற பேர்லேயும் தெலுங்குலேயும் நடிச்சிருக்காங்க. 2007 2008க்கு அப்புறம் இவங்க படங்களில் நடிக்கலை. இளவரசி நடித்த முக்கியமான சில படங்கள் பற்றி பார்க்கலாம். kokkarakko, ஊருக்கு உபதேசம், வேஷம், மாப்பிள சிங்கம், மண்ணுக்கேற்ற பொண்ணு, தாவணி கனவுகள், கரையை தொடாத அலைகள், அந்தஸ்து, செயின் ஜெயபால், சம்சாரம் அது மின்சாரம், ஊமை விழிகள், அவன், தலையாட்டி பொம்மைகள், ஓடங்கள், ஜீவநதி, தாய்க்கு ஒரு தாலாட்டு, அடுத்த வீடு, கல்யாண கச்சேரி, எங்கள் வீட்டு ராமாயணம், வசந்தி, பெண்மணி அவள் கண்மணி, ஊமை குயில், ராசாத்தி கல்யாணம், முந்தானை சபதம், எதிர்காற்று, எங்கள் ஊர் ஆட்டுக்காரன், 60 நாள் 60 நிமிடம், மங்களநாயகன், முதல் மனைவி, ஹிட்லர் அதாவது மலையாள படம், தில் தெலுங்கு, குங்குமச்சிமிழ் இப்படின்னு நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க. இவங்க கோபால் அப்படிங்கிற பேங்க் எம்ப்ளாயியை கல்யாணம் முடித்து சினிமாவிலேருந்து விலகி செட்டில் ஆகிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அவங்க ஐடியில் ஒரு ஹையர் ஆஃபீஸராக இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு லெவலில் போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. ஹீரோயினாக அறிமுகமாகும் போது ஒரு அறிமுக கதாநாயகன் கூட அறிமுகமானால் கூட கார்த்திக், மோகன், சுரேஷ், ஆனந்தபாபு அப்படின்னு சொல்லி ஒரு முன்னணி கதாநாயகர்கள் கூட நிறைய நடிச்சிருக்கிறாங்க. இதுபோல் சினிமா செய்திகள், சினிமா பிரபலங்கள் பற்றிய செய்திகள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு யாராவது சினிமா நடிகர்கள், நடிகைகள், டைரக்டர்கள் பற்றி ஏதாவது சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பி கேட்ட சினிமா பிரபலங்கள் பற்றிய செய்திகளை சேகரித்து வீடியோவாக ரெடி பண்ணி ஷேர் பண்ணுறோம்.